Hi friends, welcome to SABEENA SAMAYAL. இன்றைக்கி டிஃபனுக்கு ஏற்ற அருமையான ஒரு குருமா தாங்க பார்க்க போகிறோம். பச்சை அவரை ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேங்க. அப்புறம் பெரிய வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 தக்காளி, இது காரத்துக்கு ஒரு 6 பச்சை மிளகா, காலிஃப்ளவர் கட் பண்ணி தண்ணியில் மஞ்சத்தூள் போட்டு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக எடுத்திருக்கேங்க. இப்போ ஈஸியான முறையில் குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ குக்கர் வச்சாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 4 டீஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. அன்னாச்சி மொக்கு ஒன்று போட்டிருக்கேன். ஒரே ஒரு 2 சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை. இப்போ இதை வந்து நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதும் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் ரொம்ப பெருசாக இருந்தனால நான் 2 வெங்காயம் மட்டும் எடுத்துக்கிட்டேன். இப்போ தக்காளியும் கட் பண்ணி உள்ளே சேர்த்தாச்சுங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிறதுக்குள்ளேயே நம்ம இந்த குழம்புக்கு தேவையான ஒரு மசாலா ஒன்று அரைச்சிக்கலாங்க. நான் வந்து 2 துண்டு தேங்காய் எடுத்திருக்கேன். நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் மிளகாத்தூளெல்லாம் எதுவுமே போட போகிறது கிடையாதுங்க. இப்போ அந்த பச்சை மிளகா தான் இந்த குருமாவுக்கு சூப்பராக இருக்குங்க. பச்சை மிளகா தான் காரம். இப்போ வந்து ஒரு 5 பச்சை மிளகா நான் போட்டிருக்கேன். காரத்தை கொடுக்குறதுக்கு இந்த பச்சை மிளகா மட்டும்தான் சேர்த்திருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நான் தேங்காய் பச்சை மிளகா அரைச்ச விழுது தனியாக வச்சாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு கொஞ்சமாக உள்ளே சேர்த்துக்கிறேன். நான் எடுத்திருக்க குழம்பு அளவுக்கு நான் ஒரு 1.5 டீஸ்பூன் போல் எடுத்திருக்கேங்க. மல்லிப்பொடி வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. மல்லிப்பொடியும் பச்சை மிளகாவும் மட்டும்தான் இந்த குழம்புக்கு ஹைலைட்டுங்க. இப்போ நல்லா கலந்தாச்சு. கலந்துட்டு இப்போ காலிஃப்ளவர் நல்லா மஞ்சள் பொடியில் போட்டு கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருக்கதை அதை எடுத்து உள்ளே சேர்த்துக்கிறேங்க. இதில் வந்து எந்த காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். பீன்ஸு, கேரட்டு எதாக இருந்தாலும் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி காலிஃப்ளவர் இருந்தனால காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். இப்போ எல்லாம் சேர்த்து பச்சை அவரை வந்து நம்ம வேக வைக்க கிடையாது. இதோடு நம்ம விசில் விடுவோம் இல்லைங்களா, அதோடய வெந்துடும். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்லாங்க. இது வந்து சாப்பாட்டுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த குருமா. டக்குன்னு செஞ்சிடலாம், ரொம்ப லேட்டும் ஆகாதுங்க. இப்போ மாவு பிணைஞ்சி வச்சுட்டு டக்குன்னு நீங்கள் ஒரு 2-3 நிமிஷத்துக்குள்ளேயே செஞ்சிடலாங்க. குக்கரில் தானே ஒரு 3 விசில் விட்டு நீங்கள் இறக்குனிங்கன்னா அருமையான குருமா நம்மளுக்கு ரெடி ஆயிரும். இப்போ எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம குழம்பு எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ தண்ணி நம்ம வச்சுக்கலாம். இப்போ நான் தேங்காய் அரைச்ச விழுதை உள்ளே சேர்த்துக்கிட்டேன். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு ஒரு 3 விசில் மட்டும் விட்டுக்கலாம். 2 அல்லது 3 விசில் விட்டால் போதும். கம கமன் வீடே மணக்குங்க இந்த குருமா. இப்போ உப்பு நல்லா டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு பத்தலைன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது, அதனால் நான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாம் நல்லா கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜில் நம்ம குக்கர் மூடி போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்திக்கு தாங்க இந்த குருமா நான் வச்சுருக்கேன்.
இப்போ மூடி போட்டாச்சு. கொஞ்சமாக மல்லி இலையும் மேலே போட்டேங்க. மூடி போட்டு வச்சாச்சு. ஒரு 2 விசில் விட்டுட்டு இது நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அவ்வளோதாங்க, அருமையான குருமா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.